حميم. تنزيل من الرحمن الرحيم. كتاب فصلت آياته قرآنا عربيا لقوم يعلمون. بشيرا ونذيرا فأعرض أكثرهم فهم لا يسمعون. وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, வெளியிலிருந்து செய்மடுக்கக்கூடிய சகோதரர்களே, Islam த்தை அதன் தூய்மையான வடிவில் வழங்கி செயற்படுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பிள்ளை பெற்றெடுக்கப்பட்டால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பது சம்பந்தமாக அதில் நபிகளாரினால் காட்டப்பட்ட வழிமுறைகள் என்ன, நபிகளாருடைய வழிமுறைக்கு அப்பால் எங்களுடைய சமுதாயத்தில் மூட நம்பிக்கையின் அடிப்படையாலும் அல்லது ஆதாரமான ஹதீஸ்களின் அடிப்படையில் உள்ளே நுழைவைக்கப்பட்டவைகள் என்ன என்பதை பற்றி இன்று நாம் பார்த்துக் கொள்வோம். அந்த அடிப்படையில் சகோதரிகளே, ஒரு தாய் கற்பமுற்றவளாக இருக்கின்ற போது மார்க்க ரீதியாக அவளுக்கென்று விசேஷமான எந்த சடங்கு சம்பிரதாயங்களும் அல் குர்ஆனிலோ அல் ஹதீஸிலோ சொல்லப்படவில்லை. அவள் பிள்ளையை பெற்றெடுத்ததும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்தவைகள் சில இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பிள்ளை ஒன்று பெற்றெடுக்கப்பட்டால் பிள்ளைக்கு பேர் வைத்தல், பிள்ளைக்கு ஹத்னா செய்தல், பிள்ளைக்கு முடியெடுத்தல், பிள்ளைக்காக அகீகா கொடுத்தல், இவ்வாறு சில விடயங்கள் மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. இதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரி கிரந்தத்திலே பதியப்பட்டிருக்கின்றது. அதிலே வருகிறது, அல் குலாமு முர்தஹினுன் பி அகீகத்தின் துஸ்பஹு அன்ஹு யௌம ஸாபிஅ வயுஸம்மா வயுஹ்லக் ரஅசுஹு. இது புகாரி கிரந்தத்தில் வரக்கூடிய ஹதீஸ். ஒரு குழந்தை, அந்த குழந்தையை தொட்டும் ஏழாம் நாள் அறுக்கப்படக்கூடிய ஆட்டுக்கு அகீகாவிற்கு அடமானமாகும். மேலும் குழந்தைக்கு பெயர் வைக்கப்படும், அதன் தலை சிரைக்கப்படும். இவ்வாறு ஹதீஸிலே வந்திருக்கின்றது. இங்கே மூன்று விடயங்கள் சொல்லப்படுகின்றன. ஒன்று அகீகா, இரண்டாவது பெயர் வைத்தல், மூன்றாவது முடியெடுத்தல். இந்த மூன்றும் ஏழாம் நாளில் செய்யப்பட வேண்டியது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்காகும். இதிலே அகீகா என்பது வேற சில ஹதீஸ்களில் அது செய்யப்பட வேண்டிய முறை சம்பந்தமாக வருகிறது. அதாவது மால் குலாமி அகீகத்து ஃபஅஹ்ரீகு அன்ஹு தமன், குழந்தைக்கு அகீகா இருக்கின்றது, எனவே அதற்காக இரத்தத்தை நீங்கள் ஓட்டுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் சொல்கிறது. அகீகா என்றால் ஆடு அறுக்கப்படும். அதனை நபிகளாருடைய மனைவி அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலேயும் மற்றும் வேறு சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களிலேயும் வருகின்றது. அனில் குலாமி ஷாத்தானி வ அனில் ஜாரியத்தி ஷாத்து. ஒரு பையன் பிறந்திருந்தால் அதற்காக இரண்டு ஆடு அறுக்கப்படும், ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தால் ஒரு ஆடு அறுக்கப்படும் என்று அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது முஸ்னத் அஹமதிலே வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். இதே மாதிரியாக உம்மு குர்சா அல் காபியா என்ற பெண்மணி அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே லா யதுர்ருக்கும் துக்ரானன் குன்ன அவ் இனாசன், மேலதிகமாக இன்னொரு செய்தி சேர்த்து வருகிறது. அந்த ஆடுகள் ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று வருகின்றது. சகோதரிகளே, உலுஹியாவிற்காக அறுக்கப்படக்கூடிய ஆட்டிற்குத்தான் வயதெல்லைகள் ஹதீதிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் பிள்ளை பிறந்தால் ஏழாம் நாள் அறுக்கப்படக்கூடிய ஆட்டிற்கு எந்த விதமான வயதெல்லையும் சொல்லப்படவில்லை. எனவே வயதெல்லை சொல்லப்படாத வேளையில் அந்த ஆடை நாங்கள் ஒரு நிறைவான ஆடாக காண்கின்ற போது அறுத்துக் கொள்ளலாம். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். இந்த அடிப்படையில் அந்த பிள்ளைக்காக அந்த இரத்தம் அன்று ஓட்டப்படும். இந்த ஹதீஸிலே பாவிக்கப்பட்ட ஒரு வார்த்தை அடமானம் என்ற ஒரு வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிள்ளை அல்லாஹ்விடத்தில் அடமானமாக வைக்கப்பட்ட மாதிரியும், நாம் ஆடை அறுத்து கொடுத்து அந்த அடமானத்தை மீட்டுப் பெற வேண்டிய கடமைப்பாடு பெற்றோர்கள் மீது உள்ள மாதிரியாகவும் இங்கே வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான வேளையில் நாம் இந்த அடமானத்தை மீட்டி எடுப்பது நமக்கு கடமையாக இருக்கின்றது. அடமானம் என்பது என்ன? நாம் யாரிடமிருந்து ஒரு கடனாக ஒரு பொருளை வாங்கினால் அதற்கு பகரமாக அந்த கடனை திருப்பி கொடுக்கும் வரை நம்பிக்கைக்காக ஒரு அடமானமாக ஒன்றை வைக்கிறோம். இதுக்குத்தான் அடகு என்று சொல்வோம். எனவே கடனுடைய ஸ்தானத்திலே இந்த ஹதீஸில் பாவிக்கப்பட்டிருக்கிற வார்த்தை அகீகாவோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸிலே மிகவும் ஆதாரபூர்வமான ஹதீஸான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸின் பிரகாரம் இதை சிலர் அறிஞர்கள் இவ்வாறு பிள்ளை பிறந்தால் அகீகா கொடுப்பது கட்டாய கடமை என்று வலியுறுத்தினார்கள். என்றாலும் இதைவிட தரம் குறைந்த இன்னொரு ஹதீஸிலே விரும்பியவர் அவர் யார் அகீகா விரும்புகிறாரோ அவர் அறுக்கட்டும் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸின் அடிப்படையில் சிலர் அதை கொஞ்சம் கட்டாயமல்ல, மிக முக்கியமான விடயம் என்று சொல்கிறார்கள். என்றாலும் எம்முடைய ஆய்வில் அந்த அறிவிப்பாளர் வரிசையில் சொல்லப்பட்டதை விட இது மிகவும் வலுவாக இருப்பதால் இதை ஒரு நபிகளார் வலியுறுத்திய ஒரு நபி வழியாக கண்டு இதை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். இங்கே சிலர் கேட்பார்கள், ஆடு இல்லை என்றால் அல்லது ஆடு அறுத்து போதாதென்றால் மாடு அறுத்து கொடுக்க இயலாதா என்று கேட்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில் இங்கே செயல் அடிப்படையிலும் ரசூலுல்லாஹ் தன்னுடைய பேரப்பிள்ளைகள் பிறந்ததற்காக ஆடை அறுத்து கொடுத்தார்கள். சொல்லளவிலும் ரசூலுல்லாஹ் ஆடு அறுத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார்கள். எனவே சொல்லும் செயலும் இவ்வாறு இருக்கின்ற போது ஆடைத்தான் அறுத்து கொடுக்க வேண்டும். நாம் அறுக்கிறதை அது போதாதென்று காண்கிற போது விரும்பினால் இன்னும் நாங்கள் தர்மமாக எத்தனையும் அறுக்கலாம். இதிலே அறுத்து கொடுப்பதா ஏழைகளுக்கு கொடுப்பதா என்று ஒரு கேள்வி எழுப்பினால் அறுத்து ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லப்படவில்லை. அறுக்கலாம், அவர் சாப்பிடலாம், விரும்பினால் கொடுக்கலாம், அவர் எதுவும் செய்யலாம். அறுத்து ரத்தம் ஓட்டுவதுதான் அங்கே மார்க்கமாக்கப்பட்ட விடயமாகும்.
அதனை அறுத்து அதனுடைய எலும்பை முறிக்காமல் முழுசாக போட்டு அதனுடன் சீனியையும் இனிப்பு பதார்த்தத்தையும் போட்டு சமைத்து சமையலாக கொடுக்க வேண்டும் என்பது அது Islam த்தில் நுழைவிக்கப்பட்ட தனி மனித கருத்தாகும். அதற்கு ஆதாரம் இல்லை. அது ரசூலுல்லாஹ் காட்டிய வழிமுறை அல்ல. அது